திருப்பத்தூர் அருகே ஸ்ரீ மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் எருதுவிடும் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருப்பத்தூர் அடுத்த சின்ன குனிச்சி கிராமத்தில் ஸ்ரீ மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் எருதுவிடும் திருவிழா காலை ஏழு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நடைபெற்றது. இந்த எருதுவிடும் திருவிழாவில் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, தருமபுரி, ராணிப்பேட்டை, ஆந்திரா, குப்பம், கந்திலி, மல்லானூர், தாதாங்குட்டை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்தும் ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்தும் இருநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டு மந்தையில் சீறி பாய்ந்து ஓடின. தலைமை ஊர்கவுண்டர்கள் R Nallathambi, M Periyasamy, P Subramani, Manickam, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பி சேகர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கழக நிர்வாகிகளை ஒருங்கிணைத்து அழைத்து சென்று விழாவினை சிறப்பித்த A A A civil conductor K P Ayappan அவர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் தேமுதிக மாவட்ட கழக செயலாளர் எம் கே ஹரிகிருஷ்ணன், திருப்பத்தூர் மாவட்ட கழக பொருளாளர் ஐ ஆஞ்சி, கந்திலி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜி ஜமால், கந்திலி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வ யோகநாத், கந்திலி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் பி கார்த்திக் செல்வன், கந்திலி தெற்கு ஒன்றிய கழக துணைச் செயலாளர் சி சரஸ்வதி, சிங்காரவேலன், கே பொன்னுரங்கம், நத்தம் ஊராட்சி கழக செயலாளர் கே சிங்காரவேலன், பல்லாத்தூர் ஊராட்சி கழக செயலாளர் டி செந்தில், கந்திலி வடக்கு ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் கேப்டன் டி வி நிருபர் சி ரமேஷ், கந்திலி தெற்கு ஒன்றிய நிர்வாகி மாது, சின்னக்குனிச்சி கிளைக்கழக செயலாளர் அன்பு, திராவிட செல்வன், ரஜினி, செல்வம், பிரபு, ஆறுமுகம், சின்னதுரை, மணி, பெரியசாமி, விமல், லட்சுமணன், விஜய், நந்தகுமார், சக்திவேல், இளங்கோ, பார்த்திபன், ஜெகநாதன், குழந்தை சிவாஜி, சங்கர், இளையகுமார், பழனி, ஜானகி, ரஜினி, ரஞ்சித், ரகு, சந்தோஷ், ஸ்ரீதர், சிதம்பரம், முனிசாமி, அன்பழகன், முரளி, மோகன், விஜயகுமார், குமார், பூங்காவனம், ராசு, அழகிரி, அசோக், சசிகுமார், வெங்கடேசன், உமாபதி, சுதாகர், மகேந்திரன், கோபி, ராஜேஷ் கண்ணன், ஜி கோவிந்தன், அன்பு, காந்தி, கமல், பிரபாகரன், ராஜதுரை, தென்னவன் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் குறைந்த வினாடியில் சீறி பாய்ந்து ஓடி இலக்கை அடைந்த காளைகளுக்கு முதல் பரிசாக ஒரு லட்சம், இரண்டாவது பரிசாக எழுபத்தி ஐந்தாயிரம், மூன்றாவது பரிசாக ஐம்பத்தி ஐந்தாயிரம் என மொத்தம் அறுபத்து மூன்று பரிசுகள் வழங்கப்பட்டது. எருதுவிடும் திருவிழாவில் நூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு எருதுவிடும் திருவிழாவை கண்டுகளித்தனர். திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news செய்தியாளர் சி ரமேஷ்.
நாற்பத்தி பாயிண்ட். வாழ்த்து தலைவா, வாழ்த்துக்கள் நன்றி. கொண்டவா ஒருவ கொண்டவா தலைவா. அழகாக ஓடுகிற காலை காக்கங்காரை ஊராட்சி மன்ற தலைவர் ஜி ஜே எஸ் காலை எம்பிசா திறமை இருந்தா வழி முருகா.
வலி வருமா பாடுகள்ல லெபுசா டோக்கன் நம்பர் நூத்தி எண்பத்தி ஏழு லெப்பு காக்கங்கரை ஊராட்சி மன்ற தலைவர் ஜி ஜே லோகேஷ் லெபுசா. ஆஹா, வருகின்ற காலை நூத்தி எண்பத்தி ஆறு காலை ரைட் சைட் ரைட் சைட் காக்கங்கரை ஊராட்சி மன்ற தலைவர் காலை ஜி ஜே லோகேஷ் காலை ரைட் சைட் ரைட் சைட் போடுகிற ஏழு சிங் ஐம்பத்தோரு பாயிண்ட் அடுத்த காலை கொண்டவா ஏழு கொண்டவா தலைவா வருகின்ற காலை ராக்கெட் ரைட் சைட் இரு பக்கம் சேர்ந்து வைப்பாரு உங்கள் பொன்னரகைகளை வேகமாக துரியாலும் ராக்கெட் ராணி. ஆஹா, வருகின்ற காலை டோக்கன் நம்பர் இருநூத்தி எட்டாவது காலை ரைட் சைட் துரியாலும் ராக்கெட் ராணி கொண்டு வா. இருநூத்தி எட்டாவது காலை துரியாலும் ராக்கெட் ராணி. எங்கள் சின்ன குறிச்சி சிங்கர் வேலத்தை சிறப்பு செய்து கொண்டு ரைட் சைட் டோக்கன் நம்பர் இருநூத்தி எட்டாவது காலை கொண்டு வா. கொண்டு வா. சண்டை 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 left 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 வாசி பேப்பர் அறுபது போடு வாசி பேப்பர் சிறப்போடு. வருகின்ற காலை நூத்தி எண்பத்தி ஏழாம் நூத்தி ஐம்பத்தி நாலாம் காலை பாரமதி சிட்டிசன் நான் மாடு லாபா ஏ குச்சியா மாடு இந்த மாடு விட்டு நிப்பாட்டு, மாடு நிப்பாட்டு. ஐயா, இந்த ஒரு மாடு விட்டு நிப்பாட்டுங்க.
நூற்றி எழுபத்தி லெப்ட் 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 ஒரு இடம் ஏழு செகண்ட் ஐம்பத்தி ஒரு ரூபாய், ஏழு செகண்ட் ஐம்பத்தி ஒரு ரூபாய். ஐயர்கள் வருகை தந்துள்ளார். இப்போதைய உறுதி நிலையத்துக்கு விழா ஸ்டார்ட் பண்ணலாம். மாணவர்கள்
நடைபெற உள்ள தமிழக பாரம்பரிய விழாவான எருதுவிடும் விழாவினை சிறப்பான முறையில் கொண்டாடுவோம் என்றும் நமது கலாச்சாரத்திலும் பண்பாட்டிலும் பேணி காப்போம் என்றும் காளைகள் நம் வாழ்வோடு இழந்த வேண்டும்
தமிழக பாரம்பரிய விழாவான எருதுவிடும் விழாவினை சிறப்பான முறையில் கொண்டாடுவோம் என்றும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் காளைகள் நம் வாழ்வோடு இணைந்தவை என்பதை அறிவோம் என்றும் அவைகளை கண்போல் பாதுகாப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித தீங்கும் விளைவிக்க மாட்டோம் என்றும் அரசு வகுத்துள்ள அனைத்து விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு விழாவினை எவ்வித அசம்பாவிதங்கள் இன்றி நடத்துவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
என்பதை அறிவோம் என்றும் அவைகளை கண்போல் பாதுகாப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித என்றும் விளைவிக்க மாட்டோம் என்றும் அரசு வகுத்துள்ள அனைத்து விதிமுறைகளுக்கும் கட்டுப்பட்டு விழாவினை எத்தகைய அசம்பாவிதமின்றி நடத்துவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
நன்றி.
நன்றி.
டோக்கன் நம்பர் இருநூத்தி எழுபது வரை கொண்டு வா, தட்டுவிடு தட்டுவிடு. அப்ப பர்கூர் கோடை பைல்வான் ராணி, கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் பைல்வான் ராணி கொண்டு வா, தட்டுவிடு. ரைசை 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 போடுகிற ஆஹா ரைசை அந்த சாமராஜம் ரைசேசா அந்த நண்பர்களையும் வீடியோகிராபர் நண்பர்களையும் வாட்ஸ்அப் லீடிங் போர்டும் நண்பர்களையும் சின்ன குறிச்சி ஊர்கொண்ட சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். நான் மாறி இருக்கேன், மாறி இருக்கேன். ஏ மீசுக்கார மாமா, ஏ மீசுக்கார மாமா, அடுத்த மாதிரி ரெடி ஆகுங்க மாமா, அடுத்த மாதிரி ரெடி ஆகுங்க. நான் மாறில போய் யாரும் சின்ன மாடு வருது, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது.
சாப்பாடு கொடுக்க குடும்பம் கேட்டா
left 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 left. அந்த சாமராஜம் வருகின்ற காலை நம்ம கோயிலே மாறி கடுப்பா அம்மு கொட்டி அம்மு கொட்டி ரைசேசா டோக்கன் நம்பர் பதினேழு நம்பர் நம்ம அடுத்த மாதிரி ரெடி ஐயா, அடுத்த மாதிரி ரெடி ஆகி மாறி கடுப்பா அம்மு கொட்டி அம்மு கொட்டி ரைசேசா டோக்கன் நம்பர் பதினேழு நம்பர் ஆறு மாறி கடுப்பா அம்மு கொட்டி லெஃப்ட் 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 left. அடுத்த மாதிரி அடுத்த மாதிரி ரெடி ஆகி பின்னாடி இருக்கிற மாதிரி ரெடி ஆகி தலைவா. வருகின்ற காலை முன்னூத்தி நம்பர் ஏழு.
மூணு ஆஹா left sir left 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 Mayilur பத்தாம் மூச்சை லெஃப்ட் சார் ஏழு நேரம் எட்டு செகண்ட் முப்பத்தெட்டு பாயிண்ட். கிராமத்தை சிறப்பு செய்ய டோக்கன் நம்பர் இருநூத்தி ஐம்பது முறை மல்லப்பாடி எல்லப்பன் எக்கசாலை ரைசோசா தொட்டி தலைவா டோக்கன் நம்பர் இருநூத்தி ஐம்பது முறை ரைசை நம் ஆண்டோர் தலைவர் டக்குட்டே மாநிலம் எக்கசாலை அப்போ ரைசை ஐந்தாம் ரூபாய் சொல்ற சொல்ற மல்லப்பாடி எல்லப்பன் சொல்ற சார் எட்டு சேவை சந்திர சார் எட்டு சிங் எழுபத்தி ஏழு பாயிண்ட் எட்டு சிங். நான் அருணா மாறலமா அருணா மாறல தலைவா திருப்பத்தூர் தங்கமகன் தட்டி தலைவா தங்கமகன் சொல்ற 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 ஏட்டு சொல்ற சொல்ற சார் ரைட் சைட் ரைட் சைட் திருமண பன்மாமை விவசாய மகள் ரைட் சைட் ஒரு நேரம் ஏழு செகண்ட் அறுபத்தி மூணு. ராஜு அறிவமைய தலைவர் நைனாம்பட்டி நைந்தரா இருநூத்தி நாற்பதாம் ரூபாய் நைனம்பட்டி நைந்தரா கொண்டு நினைச்சு திறமை இருந்தா ஆசை இருந்தா போடுகிற நைனம்பட்டி நைந்தரா சன்ற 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 இருநூத்தி நாற்பதாம் ரூபாய் ஆடுறத சந்தோஷமா இருக்கும். ஆஹா ரைட் சைட் ரைட் சைட் ரைட் சைட் இருநூத்தி முப்பத்தஞ்சாம் வேலை பட்லம்பள்ளி பட்லம் எழுபத்தேழு பை. அடுத்த வேலை கொண்டதா வருகின்ற காலை முன்னூத்தி ஆறாம் வேலை டோக்கன் நம்பர் முன்னூத்தி ஆறு. மல்லியப்போ வரவர் போட மல்லியப்போ சிறப்போட சந்திர சார் எட்டு சிங் ஜீரோ. வருகின்ற வேலை இருநூத்தி அறுபத்தஞ்சு பட்லப்பள்ளி கேவி கார்த்திக் ஐயாறு காலை ரைசோசா எங்கள் கிராமத்தை என்ன சேர என்ன தைக்கம் என்ன தாமதம் கொண்டு ரேச்சை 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 பட்லப்பள்ளி கேவி காத்து ரைச்சர் சார் ரைச்சர் சார் போடுகிற ஒரு ஈரம் எட்டு சிங். வருகின்ற காலை மூணு. நான் வெங்கடேசனா விழாக்குழு தலைவர் வெங்கடேசன் ஐயா ஸ்டேஜ் வருகின்ற காலை மூணு நம்பர் ஆலை முத்தாவனூர் ஜூனியர் பெட்ரோலானி பெட்ரோலானி பல வழி பல நகராணி ஒன்று சென்ற எட்டு மூணு நம்பர் ஆலை முத்தாவனூர் ஜூனியர் வெற்றிகள் ராணி எட்டு சார் ஏழு தலைவர் காலை ரைட் சைட் ரைட் சைட் பல இடங்களில், பல நகரங்களில், பல தெருக்களில், பல மாவட்டங்களில் முதல் பரிசை பெறுகிறவரை தமிழ்நாட்டு ஜல்லிக்கட்டு மாநில துணைத் தலைவர் ஆர் வாசு ஐயாறு ரைசை அறுபது தலைவர்களை ராமநாயகமேட்டை ஆர் வாசு தலைவர் காலை. ஆஹா, வருகின்ற காலை டோக்கன் நம்பர் அறுபத்தி ஒன்னு ஆர் ஆர் வாசு ராமநாயக்கம்பேட்டை தலைவர் காலை. அப்பா சென்னிடமெல்லாம் வெட்டப்பட்டு பரிசு வென்ற காலை ஜல்லிக்கட்டு மாநில துணைத் தலைவர் ஐநூறு காலை. வாழகட்டு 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 மாட வாழ. டோக்கன் நம்பர் இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரைசை டோக்கன் நம்பர் இருநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் நாளை ரைசா உங்கள் சின்ன குறிச்சி வீதியை சிறப்பு செய்ய ரைசை இரு பக்கம் சேர்ந்து கைபோடு உங்கள் பொன்னாயை வேலமச ரைசா ரைசை ரைசை சொல்ற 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 தேர்தல் சென்ற இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு முறை சாண்டர்ஸ் ஒன்பது புள்ளி டோக்கன் நம்பர் இருநூத்தி எண்பத்தி ஒன்பது முறை தஞ்சலம்பட்டி சேலம் பைபாஸ் கொண்டு வா. திறமை இருந்தா, ஆசை இருந்தா, சக்தி இருந்தா ஓடுகால ரைசை டோக்கன் நம்பர் இருநூத்தி எண்பத்தி ஏழு முறை கொண்டு வா. தஞ்சலம்பட்டி சேலம் பைபாஸ் கொண்டு வா. செல்ல ரைசை தட்டிவிட தந்தானே தானே தனதன்னானே தானே மலைகீழே தீப்பிடிக்குது ராசா, உன் உடம்புக்குள்ள விடுவது ராசா. அப்பா பஞ்சலம்பட்டி சேலம் பைபாஸ். நாயக தலைவா அறுபத்தஞ்சு. ஆஹா, சென்ற அப்பா ரைசை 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 கள்ளக்கட்டத்தை ஜூனியர் கல்லூரி வாழ்த்துக்கள்.
அடுத்த மாட்டை கொண்டு வர. அடுத்த ஆட்டை நம்பர் நம்பர் எழுநூத்தி எழுபத்தி எட்டு நம்பர் எட்டு.
நாயக தலைவா அறுபத்தஞ்சு. ஆஹா, சென்ற அப்பா ரைசை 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 கள்ளக்கட்டத்தை ஜூனியர் கல்லூரி வாழ்த்துக்கள்.
வேலசிங் வெங்கப்பன் திருப்பதி வெங்கடேஷ் பெருமாள் வாழ்த்துக்கள் தலைவர் நன்றி.
அடுத்த மாட்டை கொண்டு வா தலைவர். அடுத்த அட்டை நம்பர் நம்பர் எழுநூத்தி எழுபத்தி எட்டு நம்பர் அட்டை.
வணக்கம் பேரப்பட்ட சின்ன பொண்ணு சேர்ந்து கைப்பறுங்க வருகின்ற காலை ஒன்று நம்பர் காலை சின்ன காலை சிறிய காலை யாரு கைமாற்றல திருச்சி சுதாகர் பாய்ஸ் லெபிசா பத்திரோ பத்திரா திருச்சி சுதாகர் பாய்ஸ் மாடு.
வருகின்ற காலை முன்னூத்தி ஏழு குறிச்சி முன்னூத்தி ஏழு.
ஆஹா சென்ற சென்ற லெஃப்ட் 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 முன்னூத்தி ஏழு திருச்சி வாழ்த்துக்கள் நன்றி. டோக்கன் நம்பர் இருநூத்தி இருபத்தி ரெண்டாம் முறை சார்
சிறப்பு செய்யப்படும்.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் இருநூத்தி இருபத்தி ரெண்டாம் முறை கொண்டு வா. நீங்கள் குறிச்சி சின்ன குறிச்சி சின்ன கிராமத்தை சிறப்பு கொண்டு ரைட் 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 சிறப்பு ரைட் அறுபத்தி எட்டு அறுபத்தி ஏழு முறை எட்டு பேசி அறுபது எட்டு சார் எட்டு குழு குழு அறிவிக்கின்றவர்கள். ஆஹா ரைட் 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 காட்டு வரபள்ளி தூரகோரை
நோட்டீஸ் எட்டுனாரு சொன்ன எட்டுனாந்தேப்பா.
ரைட் ஒரு நேரம் வேலசிங் நாற்பத்தாறு பாயிண்ட் வேலசிங்.
வருகின்ற காலை இருநூத்தி இருபத்தி ஆறு.